உத்தரவின் பேரில் சிறப்பு சுருக்குமுறை திருத்தம் 2025.
திருப்பூர் மாவட்டம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் 2025- 2026க்கானது மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உடுமலை பிரியா பாரா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்டில் இளம் வாக்காளர்களுக்கான தேர்தல் விழிப்புணர்வு உடுமலை வருவாய் கோட்டாட்சியர் திரு.
அதுக்காக சிறப்பா வந்து நமது தாசில்தார் வந்து இங்க வந்து சார் வந்து திண்டுக்கல் தாசில்தார், சமூக பாதுகாப்பு திட்டம், மடத்துக்குளம் சட்டமன்ற வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் நமது புதுசா பணியேற்றிருக்காரு நமது ஐயா.
ந. குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேற்படி பொருள் தொடர்பாக மடத்துக்குளம் சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் கண்ணாமணி மற்றும் தேர்தல் துணை வட்டாட்சியர் செ.
இப்போ வந்திருக்காங்க. அவரை உங்களை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு இந்த ஸ்பெஷல் கேம்ப்.
வளர்மதி மற்றும் மடத்துக்குளம் தேர்தல் பிரிவு அலுவலர்கள் கலந்து கொண்டு இளம் வாக்காளர்களுக்கு வாக்காளராக பதிவு செய்யும் முறை பற்றியும் படிவம் 6, 6ஏ, 6பி, 7 மற்றும் 8 படிவங்களை பற்றியும் சிறப்பாக எடுத்துரைக்கப்பட்டது.
29/10/2024ல ரோல் வந்து பப்ளிஷ் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகுதான் வந்து உங்களுக்கு சிறப்பு சுருக்குமுறை திருத்தம் போட்டிருக்காங்க. இது வந்து 28/11/2024 வரைக்கும் இந்த கேம்ப் வந்து நடக்குது. அது இல்லாம ஸ்பெஷல் கேம்ப்னு சொல்லிட்டு 16, 17, 23, 24ல வந்து நாங்க அனௌன்ஸ் பண்ணி இங்க வந்து போயிட்டு இருக்கு. இப்போ உங்களை மாதிரி புது வாக்காளர்கள் நீங்க அதுல நீங்க உங்களுக்கு சொன்னாதான் உங்க ஃபேமிலிக்கு போய் சேரும். உங்க ஃபேமிலியில அதை பத்தின ஒரு நாலேஜ் இருந்தா மட்டுமே வந்து உங்க குடும்பத்துக்கு போய் சேரும். உங்க குடும்பத்துக்கு இருக்கிறப்ப இனி ஒரு அஞ்சு குடும்பம் சேரும். அஞ்சு 100 ஆகும், 100 1000 ஆகும். அதுதான் எங்களோட கணக்கு. சரிங்க, வாக்காளர் பட்டியலுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறது இல்லாம 18 வந்து 17 கம்ப்ளீட் ஆயிடுச்சு, 18 இன்னும் முடியல அப்படிங்கிறப்ப வந்து நாலு டானா உங்களை வந்து பிரிக்கிறாங்க. 1 4, 1 4, 1 7, 1 10 அந்த மாதிரி பிரிச்சு அந்த ஏஜுக்குள்ள வர்றவங்களையும் நீங்க உள்ள வந்துக்கலாம். ஆனா உங்களுக்கு 18 வயது பூர்த்தி.
அதெல்லாம் ஒரு பிரிஸ்கா இருக்கணும்ல. எல்லாம் வந்து பார்த்தா உள்ள வந்து பார்த்தா அப்படியே எல்லாம் ஒரு தூக்க கலக்கம். 4 மணி ஆயிடுச்சு. ரைட், ஒரு சின்ன ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டவங்கள எல்லாரும் எந்திரிங்க பார்க்கலாம். திருத்தத்திற்கு இந்த ஏற்பாடு செய்து கொடுத்த நமது பிரியா அர்த்தர் சிங் பாராமெடிக்கல் இன்ஸ்டியூட் நிர்வாகத்திற்கு மிக்க நன்றி. ஆக்சுவலாக ஒரு கேம்பெயின் மாதிரி இந்த சுருக்குமுறை திருத்தம் வந்து ஒவ்வொரு வருடங்களும் இந்த 1/1 நாளை வந்து 18 வயது பூர்த்தி நாளை கொண்டு இது பண்ணுறது. பட் இப்போ வந்து ஒரு கடந்த 3 ஆண்டு காலமாக நம்ம மூணு அந்த எந்த குவார்டரில் முடிஞ்சாலும் அதை வந்து சேர்த்துப்போம், ஒரு ஓட்டு போடுவோம். 6னா என்ன, 7னா என்ன, எல்லாம் அப்படிதானே சொன்னாங்கல்ல. ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு இந்தியராக இருப்போம், வாக்கு நமது ஜனநாயக உரிமை. நம்ம 18 வயசு பூர்த்தி அடைந்தால் வந்து நம்ம வாக்காளராக பதிவு செய்யலாம். அது இப்போ மேக்ஸிமம் நீங்கள் எல்லாமே ஒரு 17 அண்ட் 17 அண்ட் ஹாஃப்ல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் கேட்டேன். எல்லாத்துக்கும் வந்து +2 முடிச்சிட்டீங்களா, ஜாயின் பண்ணிருப்பீங்க, 6 மாதம் ஆயிருக்கும் உங்களுக்கு எல்லாமே. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்ல அந்த நெக்ஸ்ட் 17/10க்குள்ள உங்களுக்கு எல்லாருக்கும் 1/10க்குள்ள எல்லாத்துக்கும் ஒரு 18 வயது முடிஞ்சிடும். 16 நீ வாங்க. கரெக்ஷன் முதல் கொண்டு எல்லாமே ஆன்லைன்ல பண்ணிக்கலாம். ஃபார்ம்ஸ் கொடுத்தீங்களாப்பா?